கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த போகிறார், குறைக்க போகிறார், அழிக்க போகிறார் சனி. இதுவரை சில இட சில விஷயங்கள் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்து நவுத்த முடியாம இருக்கக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசிவே ஐந்தாம் பார்வையா பார்க்குது. அற்புதமான ஒரு விஷயம். நாலு மாதங்கள் போட்ட முயற்சிக்கு தக்க ஒரு பலன் கிடைக்க போகிறது. நல்ல பலாபலன்கள் கிடைக்க போகிறது. புத்தி கூர்மை அதிகப்படுத்தி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். பண விஷயத்துக்கு நல்ல ஒரு சாதகமாக, பணம் இல்லாமல் இல்லை, எப்படி இருந்தாலும் பணம் வந்துடுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பும். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். Scientific Vedic Astrology முறையில் அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட கருத்துக்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படி போன ஜென்மத்தோட பாவ புண்ணியங்களுக்கு பொறுத்தமாறு நம்மளுடைய தசாபுக்திகள் அடிப்படையிலும் கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது சனி பெயர்ச்சி அடிப்படையிலும் நடக்கிறதுங்கிறது நம்ம துல்லியமா பார்க்கிறோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் என்று சொல்லப்படுகிற மூட நம்பிக்கைகளில் போகாமல் ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு கிரகம் இருக்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்குது, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ள போறோம், எந்த ராசிக்காரர்களுக்கு எது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும், எந்த லக்னத்துக்கு எந்த தசாபுக்திகள் எப்படி கொடுக்குறத நம்மளோட ஜோதிட கருத்துக்களை ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு ஆகிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு புத்தாண்டாக வரப்போகிறது, ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது இந்த வீடியோல துல்லியமா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதல் நாலு மாதங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக மூணுலேருந்து நாலு மாதங்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார், ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறார், கேது வந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அஷ்டமத்துல எட்டில் மறைந்த குரு அப்படியே மூணு நாலு மாசத்துக்கு இருக்கிறார். மே மாதத்துக்கு தான் குரு பெயர்ச்சி ஆகிறது. அதே காலகட்டத்துல தான் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. மார்ச் எண்டுல வந்து சனி பெயர்ச்சி ஆகிறது. இத்தகைய பெயர்ச்சிகள் வந்து எப்படி கடைசி எட்டு மாதமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கொடுக்க போகுது, எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா சனி வந்து ஆறாம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த போகிறார், குறைக்க போகிறார், அழிக்க போகிறார் சனி. ஸோ இது மூலமாக ஒரு குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் மெனக்கடுதல், ஒரு ஃபோக்கஸ் பண்றது, சில விஷயங்கள் வந்து பூர்வீக விஷயங்கள், குழந்தைகள் விஷயத்துக்காக சில செலவுகள் செய்து கொண்டு சில சங்கடங்கள் அனுபவித்துக் கொண்டு சில முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியதில்லை, அவங்களே ஆளாயிட்டாங்க, அவங்களே அவங்களோட விஷயத்துல பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு, நாம வந்து மெனக்கெட வேண்டியதில்லைங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்துக்கு சனி வருவது நல்லது. அதே சமயத்துல குரு அஷ்டமத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அருமையான மாற்றம். இதுவரை சில இட சில விஷயங்கள் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்து நவுத்த முடியாம இருக்கக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசிவே ஐந்தாம் பார்வையா பார்க்குது. அற்புதமான ஒரு விஷயம். ஸோ துலாம் ராசிக்காரங்களா வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் குதூகலமாக போகிறீர்கள். இதுவரை க இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாலு மாதங்கள் போட்ட முயற்சிக்கு தக்க ஒரு பலன் கிடைக்க போகிறது. நல்ல பலாபலன்கள் கிடைக்க போகிறது. நீங்க செய்த முயற்சிக்கு வேணுங்கிற அனுபவமும் வெற்றியும் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. குருவும் அருமையான இடத்துக்கு வருகிறார், சனியும் அருமையான இடத்துக்கு வருகிறார். ராகு ஐந்தாம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை பெற்று உங்களுடைய மூளை புத்தி கூர்மை அதிகப்படுத்தி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். சில நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. அதே சமயத்துல புத்திர விஷயத்துல வந்து இருக்கக்கூடிய, குறிப்பா ராகு திசை நடக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் புத்திர யோகங்கள் கிடைக்க போகுது. மாணவர்கள் நல்லா படிக்க போறாங்க. நல்ல அஷ்டமத்துல குரு இருந்து ஒரு சோர்வடைந்த ஒரு மனசோடு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உற்சாகப்பட போகிறார்கள். வாழ்க்கையில வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்துக்குள்ள போக போறாங்க. சனி ஆறாம் இடத்துல இருந்து பண விஷயத்துக்கு நல்ல ஒரு சாதகமாக, பணம் இல்லாமல் இல்லை, எப்படி இருந்தாலும் பணம் வந்துடுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பும், கடன்கள் குறைந்து செலவுகள் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ பன்னெண்டு ராசியிலேயே ஒரு நல்ல அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ராசி தான் துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகிறது. அதுக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெளியில வரார். சனி ஐந்தாம் இடத்துல இருந்து பல தாக்கத்தை கொடுத்துட்டு இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஒரு ஒரு பொற்காலத்துக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கிறார். கடந்த ஒன்றரை வருடமாக நீங்க உழைத்த உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல ராகு ஐந்தாம் இடத்துல வந்து நல்ல ஒரு தாக்கத்தையும் நல்ல ஒரு சோசியல் மீடியா, ஐடி இது மாதிரி ஒரு கிரியேட்டிவான ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்து அடுத்த கட்ட வாழ்க்கை உயர்வுக்காக ஒரு வழி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன், துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி பலம் உச்சம் பெறக்கூடிய அமைப்புலாம் வரும்பொழுது நல்லாவே உங்களுக்கு பலனை, நான் சொல்லக்கூடிய சாதகமான பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்க்கும் பொழுது முதல் நாலு மாதம் கம்பேர் பண்ணுறப்போ நல்ல மாற்றங்கள் வந்து மார்ச் மாசத்துலேருந்தே கொஞ்சம் உணர ஆரம்பிப்பீங்க. ஏப்ரல் மேலாம் பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்லக்கூடிய அமைப்பு கண்கூடாக பார்க்கலாம்.
இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்துல வந்து என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க துலாம் ராசியில வந்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்க முதல் திசை வந்து செவ்வாய் திசை, இல்ல சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் திசை வந்து ராகு திசை, இல்ல விசாக நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் திசை குரு திசை. ஸோ அந்த அடிப்படையில இப்போ என்ன தசை நடக்குது உங்களுக்கு, அந்த தசைநாதன் இப்போ ஒரு கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அந்த எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்களா வச்சுதான் உண்மையுமே துல்லியமான பலன்கள் நியர் ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சருக்கு நம்ம பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது வந்து பொதுவா இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நாலு கிரகம் சனி, ராகு, கேது, குருவோட பயிற்சி வச்சு எத்தகைய ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்கிற ஒரு ஜென்ரல் பேட்டர்ன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இதே ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும், ஓரளவு ஒத்து வரும். உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னுமே அதிகமாக நீங்கள் அதை உணர்வீர்கள். கொஞ்சம் சுமாரான சாதகமற்ற தசாபுக்திகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் நீங்கள் தென்படலாம். ஒழிய ஜென்ரலாக பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு ஒரு பாசிட்டிவான வருடம். குறிப்பாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஒரு அருமையான வருடமாக தான் கண்டிப்பாக அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெளியில வருவதனாலையும் பாகிஸ்தானத்துக்கு போவதனாலையும் சனி ஆறாம் இடத்துக்கு போவதனாலும் ராகு ஐந்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெறுவதனாலும் கோச்சார அடைப்புல அடிப்படையில நல்ல ஒரு அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம நாள் கழிச்சு கிடைக்குதுங்க. இது ஒரு பொற்காலம். இதை நல்லா யூஸ் பண்ணி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறணும் என்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.